But sir Ranipet low budget Kutty Saravanan பேசுகிறேன் பாருங்க. அட்டகாசமாக அங்கிள் ஆண்டி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. முதல்ல இதை சொல்லிடுறேன் பாருங்க. மலேசியாலேருந்து ஒரு அங்கிள், அவர் பேர் வந்து சரியாக தெரில, தினமும் கமெண்ட் பண்ணுவார், எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணார். சென்னை ரகு அங்கிள், நிறைய பேருங்க, இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு பார்க்கறதுக்கே. ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போயிருந்தேங்க. ஆனுவல் டே ப்ரோக்ராம் இருந்துச்சு. அது நான் வந்து காம்பேரிங் பண்ணேன், தமிழ் காம்பேரிங். சீஃப் கெஸ்ட் வந்து சைலேந்திர பாபு வராரு, அவர் டிஜிபி ஐபிஎஸ், அவர் தான் போலீஸ். அவர் வராது. சரி அதுக்காக தமிழ் ஸ்பீச் கொடுப்பா அப்படின்னாங்க. சரி அதனால தான் அந்த ஒரு வாரம் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச்சுக்கு போயிருந்தேன். இப்போ லீவ் விட்டாங்க, சரி வாங்க போடலான்னு சொல்லிட்டு தான் நிறைய ஒரு 30 கிட்ட வந்து நிறைய வண்டி வந்தது பாருங்கள். அட்டகாசமாக பேசலாம் பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், நிறைய வண்டி வந்துக்குது, நிறைய பேர் நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனம் ரொம்ப திருப்தியாக இருக்க பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், எங்கள் அப்பா ஒரு இன்னோவா கார் போட்டிருப்பாரு பாருங்கள். ஒரு 2 வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பாரு. This is Innova car, this four tyre is good conditioner போட்டிருப்பாரு. அப்போ எனக்கு வந்து அப்போ வந்து நான் ஃபிஃப்த்து படிச்சிருந்தாங்க. அப்போ எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நான் நிறையா இங்கிலீஷ் படித்து எங்கள் அப்பாவுக்கு நிறைய நிறைய இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துங்கிறேன். அதே மாதிரி எங்கள் அப்பா கற்றுக்கின்னு எனக்கும் பாதி சொல்லிக் கொடுப்பாரு, நானும் அவருக்கு நிறைய சொல்லி கொடுத்துங்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஆட்டோ வந்து பாருங்க, ஆட்டோவில் வேறு லெவலுக்கு இருக்குது பாருங்க. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், 4 ரூட்டும் தெரிஞ்ச காரன், அதுக்கு மேலே பாட தெரியாதுப்பா. சூப்பராக இருக்கும், விட்டுறாதீங்க. ஆட்டோ செம்மையாகுதுங்க, வேறு லெவல் குட் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் கார் பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் ஆசை. எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஸ்டோரூம் வச்சு அதில் அந்த ஸ்டோரூமில் வர காரை வந்து கம்மியாக கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைங்க எனக்கு. இப்போது ஒரு 10 லட்சம் இருக்குதுன்னா ஒரு 6 லட்சம் 7 லட்சம் ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. எங்கள் அப்பா இதெல்லாம் சொல்லுவாருங்க, எல்லாருக்கும் நல்லதே பண்ணுப்பா, எல்லாருக்கும் வந்து என்ன நிறைய பேர் மிடில் கிளாஸாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன ஆசை இருக்கும், இல்லை கார் எடுக்கணும் பைக் எடுக்கணும்னு ஆசை இருக்குங்க. அதனால தாங்க நான் பெரிய ஸ்டோரூம் ஆரம்பிக்க போகிறேன். டாட்டா கூட பார்ட்னர்ஷிப் போட போகிறேன். பெருசாகிட்டோடனே நல்ல குவாலிட்டி காராக கொடுப்பேன். ஏர் பேக் சும்மா டமால் டமால் இருக்கும் போது புது பிரான்ச்சு டாட்டாவோட பார்ட்னர்ஷிப் பண்ணி நான் பெரிய ஆளாக பச்சு ஒரு ஏக்கரா நிலத்துல சும்மா அப்படியே வைக்கிறேன், வீடியோ போடுறேன், நீங்கள் வந்து வாங்குறீங்க வண்டியை. சூப்பராக இருக்கும். வீடியோவே தெறிக்க விட பாருங்க. இதே சேனலாங்க அப்படியே நீங்கள் பார்த்துனே வந்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே போட்டதுலேருந்து நான் அந்த புது ஸ்டோரூம் போனால் கூட இந்த வீடியோலேருந்து கண்டினியூ ஆகும் அப்படி. அதே பாருங்கள், விட்றாதீங்க. இன்னும் நிறைய வயசுக்குதுங்க, பண்ணலாம் விடுங்க. டாட்டா ஆட்டோ பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க. 23 மாடலு, 2023. கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஒரே ஒன்று தான் சொல்கிறாங்க. கஸ்டமர் 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. கம்மியாக இருக்குங்க, வெறும் 2,20,000க்கு தரேங்க. விட்றாதுங்க. ஒரு சின்ன ஒரு ஆட்டோ சவாரி பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி ஆட்டோ. ஆட்டோனாவே தனி நல்லா கெத்துதாங்க, சூப்பராக. அதே மாதிரி ஈகோ பாருங்கள், ரெட் கலர் சூப்பராக இருக்குதுங்க. என்ன மாடல் பார்த்தீங்க, 12 மாடலுங்க, 2012 மாடல், சிங்கிள் ஓனர், 2 ஓனரு. நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு தரேன். 3 லட்ச ரூபாய்க்கு தரேங்க. சூப்பராக இருக்கும், விட்றாதுங்க அங்கிள் ஆண்டி. யாருக்கு உங்களுக்கு தான் கம்மி கம்மியாக தரேன். ஆனால் யாருமே எல்லாம் என் வீடியோ பார்க்குறீங்க, யாருமே என் கூட வந்து கார் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. டாட்டா நானா பாருங்கள், 2018ங்க, 18 சிங்கிள் ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 1.35 சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க, அட்டகாசமாக இருக்குது. டாட்டா சும்மா பாருங்கள், எல்லாமே கம்பெனி தர போகிறாங்க பாருங்கள். இது பாருங்கள், 2008 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி ரேட்டு வாங்க, எடுத்து கொடுத்துறேன். 2 லட்ச ரூபான்றது வந்து ஒரு 1.90, 1.80க்கு பண்ணி கொடுத்துட்றேன் வாங்க. ஆனால் ஃபோர்டு ஃபியஸ்டா இது சேல் ஆயிடுச்சுங்க வண்டி, இது முடிச்சிட்டாங்க வண்டி. இது இருக்குது பாருங்கள். இது கஸ்டமர் வந்து 1,50,000 சொல்கிறாங்க. கம்மி பண்ணிக்கலாம், ஒரு 1.20, 1.30 பேசிக்கலாம் வாங்க. அட்டகாசமாக பிளாக் கலர் வேகனர் கம்பீரமாக இருக்குது, சூப்பராக. வர்ணாங்க, சூப்பராக இருக்குது. என்ன மாடல் பார்த்தீங்கன்னா 13 மாடல், சிங்கிள் ஓனரு. நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. 3 லட்ச ரூபான்றது ஒரு 2.80, 2.90 அந்த மாதிரி பேசிக்குவாங்க. 800ங்க, எல்லாரும் கேட்குறீங்க 800 சூப்பராக இருக்குது. வெறும் வந்து 75 வெறும் 75,000க்கு தந்துடலாங்க. சூப்பராக இருக்குங்க 800. எக்ஸ்ட்ரீமுங்க, டீசல் வண்டி, வெறும் 1 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். 1 லட்ச ரூபா வந்து ஒரு 80,000 கொடுத்துடலாம். 2024ங்க யூகோங்க, சும்மா அட்டகாசமாக இருக்குது. போன வருஷம் வண்டி இது, சூப்பராக இருக்குது. வெறும் 5 லட்ச ரூபா சொல்கிறேன் வாங்க. 2019ங்க வண்டி. 2020, 2022 நினைக்கிறேன். 2022 சிங்கிள் ஓனரு. கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்குறாங்க. ஒரு 5 லட்சம் பண்ணிக்கலாம், ஒரு 4.90 அந்த மாதிரி பேசிக்கலாம். ஃபோர்டு ஃபியஸ்டா சேல் ஆயிடுச்சுங்க. இது இருக்குது பாருங்கள். இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல், சிங்கிள் ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு எல்லாமே சிங்கிள் ஓனர் டபுள் ஓனர் தாங்க இருக்குது. கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 2,50,000க்கு சொல்கிறாங்க, எடுத்துன்னு போங்க. சாண்ட்ரோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. காப்பி கலர் வண்டிங்க, வேறு லெவலுக்கு இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 2012 மாடல், சிங்கிள் ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1.70 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். 1.70ன்றது ஒரு 1.50 அந்த மாதிரி பேசிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், 2014 மாடலு i10, customer 2,50,000 சொல்கிறாங்க. ஒரு 2.40, 2.10 அந்த மாதிரி வச்சு பேசிக்கலாம். அட்டகாசமாக மான்சாங்க. 2012 மாடலு, சிங்கிள் ஓனரு, வேறு லெவலுக்கு இருக்குது. சாரி, டபுள் ஓனரு. கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2,50,000 சொல்கிறாங்க. ஒரு 2.40 அந்த மாதிரி பேசிக்கலாம். ஸ்விஃப்ட் டிசைருங்க, சூப்பராக. நிறைய பேர் வந்து அதான் கேட்டு போகிறீங்க கடையில் வந்து இருக்கா இருக்கான்னு. ஏசிலாம் பக்கா வரைக்கும் இல்லை. ஒயிட் கலரு அட்டகாசமாக இருக்குது. 2013 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 3.50 கேட்குறாங்க. வாங்க பேசுங்க, ஒரு 3.10 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க வாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள், விட்றாதீங்க. விஸ்டா வந்து பாருங்கள். விஸ்டா என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாடல் வந்து 2013ங்க, 2012, 12 சிங்கிள் ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 2,50,000 சொல்கிறாங்க. 2.50 சொல்கிறாங்க. வந்துருங்க. விஸ்டா சூப்பராக இருக்கும். ஈகோவும் நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். அதனால் மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 13, 2013, single owner. நான் கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2.50 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். ஒரு 2.10, 1.90 அது மாதிரி பேசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டிகா 2015 மாடலில் 1.30 குத்துலாம். இது ஈகோ பார்த்தீங்கன்னா தப்பாக சொல்லிட்டேங்க. இது 3.50 கேட்டுருக்காங்க கஸ்டமர். வாங்க கம்மி ரேட்டு பேசி பேசி முடிச்சிக்கலாம் பாருங்க. அதே ஒரு டாட்டா நானோ இப்போ தான் வந்துச்சு. அதுவும் சேலுக்கு நான் போடுறேன், ஷாப்பிட மாதிரி போடுறேன். அதுவும் பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற கமெண்ட் நான் படிச்சுனே தான் இருப்பேன். முக்கியமாக அம்மா அப்பா விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலகம், தெய்வம் எல்லாமே. நன்றி, வணக்கம் மக்கள்.